அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம அறுவடைகள், நம்ம வீட்டில் சமைக்கிறது எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். புஷ்பங்கள், பன்னீர் புஷ்பம் நல்லா பூத்து எல்லாமே நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குறாங்க. பூக்கள் இன்றைக்கி நிறைய பூக்கள். நான் அரளிப்பூவெல்லாம் பறிக்கலை, வெறும் செம்பருத்தி பூவும் பன்னீர் ரோஸ் மட்டும்தான் பறிச்சிருக்கேன். மல்லி, முல்லை அதெல்லாம் பறிக்க முடியல. இது பறிக்கும் பொழுதே நமக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகிடுது. அவ்வளோ பூக்கள் இருக்குது செடிங்களில். ஏன்னா அதெல்லாம் பறிக்கணும்னா நம்மளால் ரொம்ப கஷ்டம். அவ்வளோ பூ வந்து நம்ம பறிக்கிறதுக்கு கஷ்டம். ரெண்டு பேராக சேர்ந்து பறித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு பேராக சேர்ந்து பறிக்கிறதுக்கு காலையில் டைம் இருக்க மாட்டேனுது. அதனால் நான் மட்டும்தான் பறிச்சிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் கிடைச்ச அறுவடைகள்லாம்
செல்ல குளிக்க போலாமாடி? Five minutes.
பார்க்க பார்க்க நமக்கு வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய மலர்கள் இது எல்லாமே வந்து நம்ம எதிர்பார்த்தோட நிறைய மலர்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. சைனீஸ் வயலட்லாம் நம்ம கட்டி தலையில் வச்சா நம்ம டிசம்பர் பூ மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு முழங்கிட்ட பூக்குறாங்க. எதுவுமே குறையில்லாமல் எல்லாமே நல்லா பூத்துட்ருக்காங்க. காய்கள் வந்து இன்னும் கொடுக்கல, ஆனால் கொடுக்கறது போதுமானதாக கொடுத்துட்ருக்காங்க. வெள்ளரி பிஞ்சு, இந்த மஸ்மிலான், கத்திரிக்காய், கீரை, இதை நாலு தான் இப்போ கொடுக்குறாங்க. இப்போ பாவக்காய் கொடுத்துட்ருக்காங்க. காராமணி வந்துட்டுருக்காங்க, ஆனால் பெருசாக இன்னும் கொடுக்கல. காராமணியும் அது செடி அவரையும். பாவக்காய் நிறைய பிஞ்சுகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு ரெண்டு காய் பறிச்சிருக்கேன் நான். நீட்டு பாவக்காய் தான் அது. மினியேச்சர் செம்பருத்தி நிறைய மொட்டுக்கள் இன்றைக்கி. அதில் ஒரு பூ பூத்துட்டாங்க. அப்படியே மயில் மாணிக்கம் அவங்களும் நிறையா பூக்குறாங்க. காகரட்டான் பூத்துட்ருக்காங்க, நிறையா இல்லை ஓரளவுக்கு. மயில் மாணிக்கம்லாம் நம்ம தலையில் வைக்க முடியாது, அழகுக்கு மட்டும்தான். இருந்தாலும் ஒன்று பறித்து காட்டினேன். செம்பருத்தி பூக்கள்லாம் ஆரஞ்சு இது, ரெட் ஷேடு, ஆரஞ்சு ஷேடு, அந்த மாதிரி நிறைய பூக்கள் தான் இருக்குது. இது நம்ம பால்கனியில் இருக்கிறது எடுக்கலை, வெறும் மாடியில் மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கேன் நான் செம்பருத்தி பூக்கள். இட்லி பூக்கள்லாம் அப்படி தான் கொத்து கொத்தாக எல்லா கிளைகள்லேயும் பூக்கள் தான். இது mixed colour, orange with red. காலையில் மாடிக்கு போயிட்டு வந்தோம்னா புத்துணர்ச்சி கிடைக்கிது. ஆனால் நமக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே வெயிலுடைய தாக்கம் புத்துணர்ச்சியை கெடுத்துருது. அந்த அளவுக்கு வெயில் வந்து வாட்டி வதைக்குது. எட்டு மணிக்கே வெயில் வந்து என்ன மண்டையை பொழக்குன்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒரு வெயில். ஆடி மாதம் காற்றடிக்குன்னு வாங்க, ஆனால் இங்கே வெயில் தான் அடிச்சிட்ருக்கு. இயற்கை எல்லாமே ஏருக்கு மாறாக இருக்க மாதிரி இந்த வருஷம் இருக்குது. மழை காலத்தில் வெயில் அடிக்குது, வெயில் காலத்தில் மழை அடிச்சிட்ருக்கு. லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்படிலாம் பல்லு நான் அப்படிதான் இருந்தேன்.
Thank you all.